இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மாங்காய் பச்சடி. அதுக்கு தேவையான மாங்காய் 3 எடுத்திருக்கோம். தோலை சீவி க்ளீன் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காய் கட் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயும் கடுகு உளுந்து போடுங்க. கடுகு பொரியவும் கருவேப்பிலை போடுங்க. கட் பண்ணி வச்ச மாங்காவை போடுங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி போட்டுக்கோங்க, 1.5 ஸ்பூன். மாங்காய்க்கு தேவையான சால்ட்டு போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்துடும். மாங்காய் வெந்து வருது. 3 மாங்காய்க்கு தேவையான வெல்லம் ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு மாங்காய்க்கு 50 கிராம் வெல்லம். வெல்லம் போட்டு நல்லா ஜீரா பதம் வர வரைக்கும் ட்ரையாக கிண்டி விடுங்க. அவ்வளோதான், மாங்காய் பச்சடி ரெடி. சிம்பிளான ரெசிபி, நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாம்பார், குருமா குழம்பு இதுக்கெல்லாம் சைடிஷாக தொட்டுக்க நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் இப்படி மாங்காய் பச்சடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.